இரண்டுமே ஒன்றாயிருப்பது எங்கள் ஒப்பற்ற தலைவர் தளபதி ஸ்டாலினுக்கு என்றைக்கும் பெருமை என்பதாக சொல்லி, அவர் இருக்கிற இடத்தை, அவர் எங்கே இருக்கிறார் என்பது அவருக்கே தெரியாமல் தமிழகத்தை காப்பாற்றிக் கொண்டிருக்கிற அந்த ஓடுகிற காற்றுக்கு, உங்களை தேடுகிற நதிக்கு, உங்கள் புகழை பாடுகிற மனிதனுக்கு, அந்த ஒப்பில்லா தலைவனுக்கு வாழ்த்து கூறி, வண்ண தமிழே, இதோ இந்த தலைவனை வாழ்த்துவதை விட உனக்கு வேறு என்ன வேலை என்பதாக சொல்லி, நண்பர்களே, திராவிட பெண்மணி திமுகவின் கண்மணி, திராவிட பெண்மணி திமுகவின் கண்மணி, மழை காலத்தில் சென்னைக்கு குடை, வெயில் காலத்தில் சென்னைக்கு நிழல். மரியாதைக்குரிய மாநகர மேயர் எங்கள் பிரியா ராஜன். தொண்டில் பிரியா, மக்களுக்கு வாரி தருவதில் பிரியா, தளபதியினுடைய வழியில் நடப்பதில் பிரியா, எங்கள் ஒப்பற்ற செயல் முதல்வர், செயல் அமைச்சர் அண்ணன் PK Sekar பாபுவினுடைய வழியை பிரியா, இந்த தொகுதியை பிரியா, சென்னையை பிரியா, நீதான் எங்களுடைய வரலாற்று பிரியா இருந்திருக்கின்றன. வாசல்களை திறந்துவை, வரலாறு அங்கே வரிசையோடு காத்திருக்கிறது என்பதாக சொல்லி, என் மதிப்புக்குரிய போற்றுதலுக்குரிய நெஞ்சில் நெகிழ்கிற தமிழக அறநிலைத்துறை தமிழக அறநிலைத்துறையின் ஆயுள் ரேகை, தமிழக அறநிலைத்துறையின் ஆயுள் ரேகை, சென்னை கிழக்கின் சூரிய மின்சாரம், சென்னை கிழக்கின் சூரிய மின்சாரம், துறைமுகத்திலே கலங்கரை விளக்கம், குளத்தூரிலே தொண்டின் விளக்கம், துறைமுகத்திலே கலங்கரை விளக்கம், துறைமுகத்திலே தொண்டின் விளக்கம், திருவிக்கா நகரிலே செயலின் விளக்கம், வில்லிவாக்கத்திலே வெற்றியின் விளக்கம், அம்பத்தூரிலே அனைத்துக்கும் விளக்கம், எக்மோரிலே என்றைக்கு விளக்கம், எங்கள் ஒப்பற்ற விளக்கம், வாழுகிற வரலாறு அண்ணன் போற்றுதலுக்குரிய சேகர் பாபு அவர்கள் இமைக்கிற பொழுதெல்லாம் தமிழ்நாட்டுக்காகவும், நினைக்கிற பொழுதெல்லாம் தலைவருக்காகவும் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிற வரலாறு இருக்கிற அவரை சொல்லி, சில பேருக்கு உடம்பில் தழும்பிருக்கும், உடம்பே தழும்பாகி போன தமிழ்வேந்தன், இந்த கழகத்திற்காக உடம்பே தமிழாகி போன தமிழ்வேந்தன், பூமிக்கு கண் திறந்தாது போல சாமிக்கு கண் திறந்தது எங்கள் சாமி கண். நண்பர்களை இங்கே பார்க்கிறேன், ஆண்டுதோறும் அன்னம் தரும் அமுதக்கரம், அமுதக்கரத்தின் ஆறாவது விரல் பெரம்பூர் ஆர் ராஜன். அமுதக்கரத்தின் ஆறாவது விரல் பெரம்பூர் ஆர் ராஜன். இங்கு அவருக்கு தேடி வருகிற பிள்ளைகளை பார்க்கிறேன். இன்றைக்கு வரைக்கும் அந்த பொங்கல் எடை குறையில, ஒரு வருஷம் ஆகுது. இன்றைக்கு வரைக்கும் அந்த பொங்கல் எடை குறையில, காப்பி சுரை குறையில, அதனுடைய பாதாம் கீர் பக்குவமே குறையில, அந்த இட்லி எடை குறையில. அப்படி ஆண் மணிமேகலையாக திரிந்து கொண்டிருக்கிற எங்களுடைய ஒப்பற்ற அமைச்சர் மரியாதைக்குரிய சேகர் பாபுவுக்கு இன்னொரு நிழலாக வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்கள் மரியாதைக்குரிய அண்ணன் ராஜன். நீங்கள் எப்போதும் ராஜன், இப்போதும் ராஜன். உண்ணுகிற உணவு செரிக்கிற ஒவ்வொருத்தனும் உங்கள் அனைவரையும் உங்கள் பட்டாளத்தையே வருவான் பாரு இளைஞர்லாம். அந்த டிஷர்ட் போட்டுக்கிட்டு பனில பிரிண்ட் ஒன்று போட்டுக்கிட்டு அண்ணன் தரும் அமுதக்கரம் சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் மணிமேகலை மாதிரியே நிற்பான். ஒவ்வொருத்தரும் அங்க தட்டுல எச்சப்பட்டு கூட தள்ளி நின்று பரிமாறுவான் பாருங்க. இந்த தமிழ்நாட்டில் அதை ஆரம்பித்து வைத்த அன்னையார், அன்னையிலிருந்து அன்னையார், அந்த அனைத்து பேரும் இந்த அன்னக்கரம் தருகிற தொடங்கி வைத்தவர்கள் ஒரு பெரிய சாதனை. அதை செய்து கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய ராஜன், ஜான்சி ராணி புனிதவதி எத்திராஜ், வரலாற்றை தன் வழியிலே வரவழைத்துக் கொண்டிருக்கிற சரிதா மகேஷ்குமார், எப்பேற்பட்ட தொண்டுகளை அவர் செய்து கொண்டிருக்கிறார்கள். நண்பர்களே, இனிகோ என்றால் நெருப்பு. The fire in man on the earth, Bible இப்படித்தான் சொல்கிறது. இனிகோ என்றால் நெருப்பு, அது எல்லோருக்கும் பொதுவான நெருப்பு. அது என்றைக்கும் திமுகவுக்காக வெளிச்சம் தருவதுதான் அதனுடைய ஒப்பற்ற சிறப்பு. நடந்தால் நீங்கள் மலை, ஆண்டவர் நடந்த மலை. இருந்தால் எப்போதும் எங்கள் இதயத்தினுடைய சிலை. உலகத்திலேயே பள்ளி என்கிற உலகத்திலே இருந்து சட்டமன்ற உறுப்பினரான திருச்சிராப்பள்ளியின் சட்டமன்ற உறுப்பினர். நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட இடமே பள்ளி. அதுதான் நீங்கள் மனதை ரொம்ப கிள்ளி விடுகிறது. நண்பர் தாயகம் கவி நட்புக்கு நாயகம், தாயகம் கவி நட்புக்கு நாயகம். தமிழகம் எங்கும் இருக்கிற நாடி நரம்புகள் எல்லாம் மண்ணொட்டாத வேர், மனத்தில் வாழுகிற மனிதர் அன்புக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் தாயகம் கவி அவர்கள். பொறியாளர், கழகத்தினுடைய இளம் பேச்சாளர் கு கீர்த்தனா அவர்கள் கேட்டுக்கொண்டதை போல எங்கே இன்னொரு முறை கீர்த்தனுக்காக கை தட்டுங்கள். மரியாதைக்குரிய என் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், போற்றுதலுக்குரிய சி சீனிவாசன் அவர்கள், ஜி ஏ நேசன் அவர்கள். இந்த நிகழ்ச்சிக்கு ஒருத்தர் பேர் சொல்லும் போதெல்லாம் கை தட்டுனீங்க. மரியாதைக்குரிய கிருஷ்ணகுமார் அவர்கள்.
உங்கள் கைத்தட்டுதலே தெரிகிறது அவருடைய பணியின் அழுத்தம். அன்பு நண்பர் புஷ்பராஜ் அவர்கள், என் நெஞ்சுக்குரிய நேசர் மரியாதைக்குரிய சரவணன் அவர்கள், தேர்தலில் விடுபட்டே போகாது. ஏனென்றால் எல்லாரும் இதயத்தில் பிடிபட்டு போயிருக்கிற வரவேற்பை தந்திருக்கிற கதிரவன், புல்லட் ரமேஷ், புவனதி, கினார் ஆறுமுகம், அக்கா பரிமளா சுரேஷ், அண்ணன் ருத்ரமூர்த்தி, MA டீகா, இசட் அப்பாய், ரமணி லோகேஷ், தமிழ்ச்செல்வி. நான் ரொம்ப சீக்கிரமா அந்த விவரத்தை கொண்டு வர விரும்புறேன். இன்னைக்கு பிப்ரவரி 3 தளபதி கைதாகி 50வது வருடம் ஓராவது நாள். நிசாவில் கைது செய்யப்பட்டு கொடுமை செய்யப்பட்டு 1ஆம் தேதி பிப்ரவரி கைது, 1ஆம் தேதி பிப்ரவரி தேடல், 2ஆம் தேதி தாக்குதல், இன்றைக்கு 3ஆம் தேதி அண்ணாவுடைய இறந்த நாளிலே இங்கு நடந்து கொண்டிருக்கிற 50 வருட தியாக வரலாற்றை தாங்கி நிற்கிற இந்தியாவுடைய ஒப்பற்ற தலைவர் தளபதி மட்டும்தான். இன்றைக்கு ஒரு பெரிய நிகழ்ச்சி, அண்ணாவனுடைய இறந்த நாள். மரியாதைக்குரிய யட்சினி யாத்திரிகம் எழுதிய கிருஷ்ணபிள்ளையினுடைய இறந்த நாளும் இதுதான். பைபிளை தமிழிலே எழுதிய கிருஷ்ணபிள்ளை என்கிற ஒப்பற்ற தமிழ் அறிஞர் இயேசுவை காவியம் எழுதிய அவருடைய இறந்த நாளும் இதுதான். திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு தெளிவை தருகிறது. 30ஆம் தேதி காந்தியை சுட்டார்கள் சங்கிகள், அயோக்கியர்கள், நெருப்பை திருடி கொண்டவர்கள், தியாகத்தை மதிக்காதவர்கள், இந்தியாவினுடைய எதிர்காலத்தை பொசுக்குகிறவர்கள், வாழுகிற வரலாற்றை அழிக்கிறவர்கள், வரலாற்று தடங்களை ஒழிக்கிறவர்கள், கோயிலை இடிக்கிறவர்கள், அந்த சங்கிகள் கூட்டத்தினால் கொல்லப்பட்ட மகாத்மா காந்தியினுடைய நினைவு நாள் 3 நாளைக்கு முன்னர். அவர்களுக்கு எதிராக திரும்பிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒப்பற்ற தலைவருடைய 50வது ஆண்டு ஓராவது நாள் இன்று. இன்றைக்கு இந்தியாவை தட்டி தூக்கி திருப்பி திராவிடத்தை இங்கிருந்து பார் என்று சொன்ன பேரறிஞர் அண்ணாவினுடைய நினைவு நாள். இங்கு நடக்கிற கூட்டம் ஒரு வரலாற்று கூட்டம். வந்திருக்கிற நீங்கள் எல்லாம் வரலாற்று ஆசிரியர்கள். உங்கள் தலையே உங்களுக்கு கிரீடம், உங்கள் கைகளே உங்களுக்கு போர் ஆயுதம், நீங்களே உங்களுக்கு போராளிகள். உங்கள் கால் உங்களை வாழ்த்துகிறது, உங்கள் பூமி உங்களை தாங்கி பிடிக்கிறது. பெண்களே, ஆண்களே, இளைஞர்களே, இதோ இந்த பட்டாளம், தளபதியின் பட்டாளம், தலைவரின் பட்டாளம், ஒப்பற்ற பட்டாளம். சீரிய விதை விளையும், சீரிய விதை விளையும், வீரிய விதை பூமியை பிளக்கும். எங்கள் உதயநிதி அண்ணா சூரிய விதை. உதயநிதி அண்ணா அவர்கள் சூரிய விதை, சனாதனத்தை தாக்கி பிடிக்கி தூக்கி தூர போடுகிற ஒப்பற்ற விதை. மரியாதைக்குரிய துணை முதல்வர் எங்களுடைய துணை முதல்வர் உதயநிதி ஐயா அவர்கள்.
லைவ் அந்த மாதிரி
நண்பர்களே, இந்த வரிசையிலே ஏறத்தாழ 150 செய்திகளை எழுதி கொண்டு வந்திருக்கிறேன். அண்ணன் இனிகோ அவர்கள் சொல்லுகிறார்கள், இதெல்லாம் அவர்களுக்கு தெரியும், நீ வேணா ஞாபகப்படுத்திக்க, இந்த மக்கள் மறக்க மாட்டார்கள். ஒவ்வொரு வீட்டிலும் 5 நிகழ்வு இருக்கிறது. ஒரு தாய்மாருக்கு 1000 ரூபாய் போகிறது. எல்லா தாய்மார்களும் இலவசமாக பயணிக்கிறார்கள். ஒவ்வொரு வீட்டிலும் தமிழ் மகள் இருக்கிறார், ஒவ்வொரு வீட்டிலும் தமிழ் மகன் இருக்கிறார். ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலும் வீட்டுக்கு போய் தேடி பார்த்து நீ ஏன் படிக்கல, படிக்க வா என்று அழைக்கிற ஒரு ஆசிரியர் உலகத்திலேயே இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தாங்க இருக்கிறார். படிப்பனை தேடி பிடித்து படிக்க சொல்கிற ஒப்பற்ற வரலாற்று படைத்த.